வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 18/8/2021 புதன்கிழமை செஞ்சேரி தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள விலைகள் தரம் மற்றும் வரத்தை பொறுத்து மாறுபடும். திருப்பூர் மாவட்டம் செஞ்சேரி மலையில் இன்றைய தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம். Coconut and copra price updates at Senjerimalai located in Tiruppur district, Tamil Nadu. தரத்திற்கு ஏற்ப ஒரு தேங்காய் அதிகபட்சமாக 15 ரூபாய் 50 காசுகளுக்கு கொள்முதலாகியிருக்கிறது. குறைந்தபட்சமாக 11 ரூபாய்க்கு கொள்முதலாகியிருக்கிறது. அதேபோல் தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ தேங்காயானது அதிகபட்சமாக 31 ரூபாய்க்கும் குறைந்தபட்சமாக 29 ரூபாய்க்கும் கொள்முதல் ஆகியிருக்கிறது. அதேபோல் தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ கொப்பரை அதிகபட்சமாக 101 ரூபாய் வரையில் கொள்முதல் ஆகியிருக்கிறது. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதே போல் பல விவசாய விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விலை நிலவரங்கள் குறித்த சிறப்பு வீடியோக்களுக்கு நம்ம சேனலில் ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.